ஹல்லேலூயா. எடுத்துக்கொள்வோம். தானியேல் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 21வது வசனம்.
அவர்
அவர் காலங்களையும்
சமயங்களையும் மாற்றுகிறார்.
சமயங்களையும் மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். கண்களை மூடுவோம். சர்வ வல்லமையுள்ள தேவனை நம்ம நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறார் என்ற வார்த்தையும் அவர் கருத்தை பொறுத்து ஜெபிக்கிறோம். நீர் எங்களோட பேசும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். மீண்டுமாக வாசிக்கலாம். தானியேல் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 21வது வசனம்.
அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர்.
அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். ஆமென். பார்த்தோம்னா அவர் நாட்களையும் நேரத்தையும் மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. காலம், நேரம், சமயத்தையும் அவர் மாற்றுகிறவர். காலத்தை பார்த்தோம்னா எத்தனை காலம் இருக்குங்க? எத்தனை காலம் இருக்குது? நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ஸ்கூல்ல படிச்சிருப்போம். காலத்தை பார்த்தோம்னா இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் இருக்கும். இங்கே முதலாவது நம்ம பார்க்கக்கூடிய காலம், மூன்று காலத்தை நம்ம பார்க்கலாம். கர்த்தர் ஆவியார் நம்மளோட கூட பேசுவாராக. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த இறந்த காலத்திலையும் நிகழ்காலத்திலையும் எதிர்காலத்தில் இருக்கிறதான பிரச்சனைகள் பற்றி நம்ம பார்த்து அதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும், நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதான காரியங்களை காலத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. முதலாவது நாம் இறந்த காலத்தை பத்தி பார்க்கலாம். இறந்த காலம், இந்த இறந்த காலம் நம்மளோட வாழ்க்கையில இறந்து போயிருக்கிற காலத்தை எப்படி அது திரும்ப உயிர்ப்பிக்குது என்ற காரியத்தை பார்க்க போலாம். யோவான் 11ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனம்.
இயேசு அதை கேட்டபொழுது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல்
இயேசு அதை கேட்டபோது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாய் இராமல்
தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு
தேவனுடைய மகிமை விளங்குவதற்கென்று ஏதுவாகி இருக்கிறது.
ஏதுவாயிருக்கிறது.
ஹல்லேலூயா.
தேவனுடைய
போதும். இந்த வியாதி மரணத்துக்கு இல்லாம தேவ நாம மகிமைப்படுவதாக இருக்குன்னு சொல்கிறார். ஹல்லேலூயா. நம்மளுடைய இறந்த காலத்துல, அதான் நம்முடைய இறந்து போய் இருக்குதான மகிமையா இருக்க கர்த்தர் அந்த காலத்தை மகிமையுள்ளதாக மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. யோவான் 11ஆம் அதிகாரம் அதனுடைய 14வது வசனம் வாசிக்கலாம். யோவான் 11ஆம் அதிகாரம் அதனுடைய 14.
இயேசு வந்தபோது அவன் கல்லறையில் வைக்கப்பட்டு
இயேசு வந்தபோது அவன் கல்லறையில் வைக்கப்பட்டு
4 நாளாயிற்று என்று கண்டார்.
4 நாள் என்று கண்டார். ஹல்லேலூயா. உங்க பிரச்சனைய கர்த்தர் பார்க்கிறதா இருக்கிறார். ஆமென். உங்களோட பிரச்சனையை கர்த்தர் பார்க்கிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. கல்லறையில் வைக்கப்பட்டு 4 நாள் ஆயிடுச்சு. உங்கள் பிரச்சனை கல்லறையில் வைக்கப்பட்டு 4 நாளோ, 4 மாசமோ, 4 வருஷமோ, 40 வருஷமோ, எத்தனை வருஷம் ஆனாலும் கர்த்தர் அதை கண்டார்.
அவன் கல்லறையில் வைக்கப்பட்டது என்று கர்த்தர் காண்கிறார். உங்கள் பிரச்சனை கர்த்தர் பார்க்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. பார்த்தது மட்டும் இல்ல, 11ஆம் அதிகாரம் 43ஆவது வசனம், யோவான் 11ஆம் அதிகாரம் 43வது வசனம்.
இவைகளை சொன்ன பின்பு, லாசருவே, வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார்.
எவைகளை சொல்ல பின்பு லாசருவே வெளியே வா என்று கூப்பிட்டார். அடுத்தது,
அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான்.
அப்போது மரித்தவன் வெளியே வந்தான்.
வெளியே வந்தான்.
போதும். இயேசு கிறிஸ்து லாசருவே வெளியே வா என்று சொன்ன உடனே மரித்தவன் வெளியே வந்தான். ஹல்லேலூயா. இறந்து போன அவங்களுடைய காலத்துல மரித்து போயிருக்கிறதால் உங்களை பிரச்சனைகளை கர்த்தர் காண்கிறவராய் இருக்கிறார். அந்த மரித்த நிலையை கர்த்தர் மீண்டுமாக கர்த்தர் உயிர்ப்பிக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. மரித்து போன உங்களோட சூழ்நிலை அது உயிர்த்து, லாசர் எப்படி வெளியே வந்தானோ அது உயிர்த்தது போல உங்களோட சூழ்நிலை இப்போது மரித்து போன இறந்த காலத்துல இருக்கலாம், அது முடிஞ்சு போனதா இருக்கலாம். கர்த்தர் மீண்டுமாக அதை உயிர்ப்பிக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நமக்கு இப்படிப்பட்ட காரியங்களை மரித்திருக்கலாம், இறந்து போன காலங்களாக இருக்கலாம். கர்த்தர் அதை மாற்றுவராய் இருக்கிறார். அதற்கு நாம என்ன செய்ய வேண்டும்? ஹல்லேலூயா. யோவான் 11ஆம் அதிகாரம் 38, 39 வாசிக்கலாமே.
அப்பொழுது இயேசு மறுபடியும் தமக்குள்ளே கலங்கி கல்லறை இடத்துக்கு வந்தார்.
அப்போது இயேசு மறுபடியும் தமக்குள்ளே கலங்கி கல்லறையிடத்துக்கு வந்தார்.
அது ஒரு குகையாய் இருந்தது.
அது ஒரு குகையாய் இருந்தது.
அதன் மேல் ஒரு கல் வைக்கப்பட்டிருந்தது.
அதன் மேல் கல் வைக்கப்பட்டிருந்தது.
இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார்.
இயேசு கல்லை எடுத்து போடுங்க என்றார்.
மரித்தவனுடைய சகோதரி,
போதும். அப்போ இங்க நம்ம குகைன்னு பார்க்கிறோம். குகை என்பது இருதயம். ஹல்லேலூயா. இருதயத்துல இருக்கிற அந்த கல்லை எடுத்து போடுங்கள். குகையில் இருக்கிற ஒரு கல் வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த கல் எடுத்து போடுங்கள். ஹல்லேலூயா. விசுவாசம் இருக்கிறதான அந்த கல்லை உங்களுக்கு இருதயமாய் அந்த குகையில எடுத்து போடுங்கள். ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அந்த குகையில இருக்கிற அந்த கல்லை எடுத்து போடுங்க. உங்க இருதயத்துக்கு அவிசுவாசமான அந்த கல்லை எடுத்து போடுங்க. ஏன் அப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த மாதிரி சொல்லுகிறார்? ஆமென். அடுத்து படிங்களேன்,
கண்டாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார்.
40வது வசனம்.
இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார்.
இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால்
அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்த கல்லை எடுத்து போட்டார்கள்.
அப்ப வைத்தவர்
இயேசு தம்முடைய கரங்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன்.
யோவான் 11ஆம் அதிகாரம் அதனுடைய 12 வசனம் படிக்கலாம். 18, 17.
இயேசு வந்தபோது அவன் கல்லறையில் வைக்கப்பட்டு 4 நாள் ஆயிற்று என்று கண்டார்.
அதுக்கப்புறம் அடுத்த வசனம்.
பெத்தானியா ஊர் எருசலேமுக்கு சமீபமாய் ஏறக்குறைய 2 மைல் தூரத்தில் இருந்தது. யூதரில் அநேகர் மார்த்தா, மரியாள் என்பவர்களுடைய சகோதரனை வந்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும்படி அவரிடத்தில் வந்திருந்தார்கள்.
போதும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நீ விசுவாசித்த தேவனுடைய மகிமை காண்பாய்ன்னு சொல்லுகிறார். அப்போ விசுவாசம் இல்லாமல் அவிசுவாசம் என்கிற கல் இருக்கிறதுனால இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அந்த அவிசுவாசமான கல்லை எடுத்து போடு, தேவ நாமத்தை மகிமைப்படுத்த முடியாக, தேவ வல்லமை வெளிப்படும்படியாக, நீ மகிமை காணும்படியாக உனக்கு விசுவாசம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். அப்ப ஏன் விசுவாசம் இல்லாம போச்சு உங்களோட வாழ்க்கையில? உங்களோட வாழ்க்கையில இறந்த காலம், அதாவது இறந்து போயிருக்க பிரச்சனை இருந்திருக்குது. அது நீங்க என்ன பண்றீங்க? இனிமேல் வருமா வராதா, முடிஞ்சு போச்சு, இது இறந்துருச்சு, இது மரிச்சு போயிருச்சு, 4 நாள் ஆயிடுச்சு, நாற்றம் எடுக்கிறது எங்க நீங்க நினைச்சிருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், அந்த அவிசுவாசமான கல்ல இறுதியமாக உங்களோட குகையில எடுத்து போடுங்க, இதோட மகிமை காண முடியும். ஹல்லேலூயா. நீங்க புலம்பிக்கலாம், என்னோட சமயத்தை நேரத்தை யாரு மாற்றுவா? இறந்து போயிருச்சு, இறந்து காலமா இருக்கிறது, முடிஞ்சு போயிருக்குது, முடிஞ்சு போச்சு, இனி திரும்ப உயிர்ப்பிட்டு வருமா? மரித்தவர்களை கொண்டு அடக்கம் பண்ணியாச்சு, திரும்ப வர முடியுமா? அது இறந்த காலம், வர முடியாது. ஆனா கர்த்தர் இங்க சொல்லிடுறார், அந்த விசுவாசமான கல்லை நீ உன்னுடைய இருதயத்துல இருக்கிறத எடுத்து போடு, கர்த்தர் திரும்ப உயிர்ப்பிப்பார், அல்லது உங்க சூழ்நிலை மாறும். அல்லேலூயா. ஆமென். நம்ம படிச்சிருக்கிறோம், அது இறந்த காலம். இறந்த காலம் என்ன? முடிஞ்சு போன காலம். அது கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். முடிஞ்சு போன உங்களோட பிரச்சனை, உங்களுடைய எல்லா காரியத்தையும் கர்த்தர் அதை மாற்றி உயிர்ப்பிக்க தர வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். அடுத்த ஒரு காலத்தை பார்க்கலாமே. அடுத்த என்ன காலம்? நிகழ்காலம். ஆமென். நம்மளோட வாழ்க்கை நிகழ்காலம் நடக்கிறதுக்கு பார்க்க அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரம் அதனுடைய 1வது வசனம். 28ஆம் அதிகாரம் அதனுடைய 1வது வசனம்.
நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு
நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு அந்த தீவின் பேர் மெலிதா என்று அறிந்தோம்.
அந்த தீவின் பேர் மெலித்தா என்று அறிந்தோம்.
இரண்டாவது வசனம்.
அந்நியராகிய அந்த தீவார் எங்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்சமல்ல.
அந்நியராகிய அந்த தீவார் எங்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்சம் அல்ல.
அந்த வேளையிலே விழுந்திருந்த மழைக்காகவும் குளிர்காகவும் அவர்கள் நெருப்பை நிறுத்தி எங்களை அனைவரையும் சேர்த்துக் கொண்டார்கள்.
அந்த வேளையிலே மழைக்காக குளிர்காலமும் சேர்த்து கொண்டார். மூணாவது வசனம்.
பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனலோடே கூட வந்து அவனுடைய கையை கவ்விக்கொண்டது.
பவுல் சில விறகுகளை வாரி நெருப்பு மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு ஹல்லேலூயா. போதும். அவன் கையில கவ்வி கொண்டது. ஹல்லேலூயா. கர்த்தருக்காக நீங்க எழும்பும் போது அவன் எழும்பாத வரைக்கும், விறகு போடாத வரைக்கும் அவனுக்கு எதுவுமே இல்லை. ஆமென். அவன் குளிரா இருக்கும்போது அவனுக்கு எதுவுமே இல்லை, எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா எப்ப கர்த்தருக்காக அவன் அனல் மூட்டி எழும்புனானோ அப்பதான் பிரச்சனை. இல்லையா? விறகு மீண்டுமாக அனல் மூட்டி விறக போடும் போது அதுல இருந்து ஒரு என்ன ஆச்சாமா, விரியன் பாம்பு அவனை கவ்வி கொண்டது. இப்ப நடக்க நிகழ்காலத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும்போது உங்களுக்கு பிரச்சனை எப்படி இருக்காமா, அதை கவ்வி கொண்டதா இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்குகிறதை அந்நியஜாதியாரின் மூப்பர் கண்டபோது, இந்த மனுஷன் கொலைபாதகன்,
விஷப்பூச்சி அவன் கையில தொங்குகிறதை அந்நிய தீவர் கண்டம்போது இந்த மனுஷன் கொலை பாதகன்.
இதில் சந்தேகமில்லை.
நிறுத்தி படிங்க, நிறுத்தி படிங்க. இந்த மனுஷன் கொலை பாதகன்.
கொலைபாதகன்,
நம்முடைய நிகழ்காலத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை நம்மளை சூழ்ந்திருக்கும் போது எல்லாரும் பார்த்து சொல்லுவாங்க, இந்த மனுஷன் இப்படிப்பட்டவன் தான். இந்த மனுஷனை நம்ம சூழ்நிலை பார்த்து சொல்லுவாங்க. அடுத்தது,
இதில் சந்தேகமில்லை.
இது சந்தேகமே இல்லை,
இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்தும்
இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்தும் வழியானது
வழியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள்.
பிழைக்க ஒட்டவில்லை தங்களுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள். ஆறாவது வசனம்.
அவனுக்கு வீக்கம் கண்டு அல்லது அவன் சடிதியாய் விழுந்து சாவான்
அவனை வீக்கம் கண்டு சடியாய் விழுந்து சாவான் என்று
அவர்கள் பார்த்துக் கொண்டிருந்தார்கள்.
அதை பார்த்து கொண்டிருந்தார்கள்.
நெடுநேரமாய் பார்த்துக் கொண்டிருந்தும் ஒரு சேதமும் வராததைக் கண்டபோது
நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தோம் ஒரு சேதமும் வராத போது
வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
வேறு சிந்தையாகி தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். ஹல்லேலூயா. நிகழ்காலத்துல நம்ம கர்த்தருக்காக எழும்பும் போது, கர்த்தருக்காக நம்ம காரியத்தை செய்யும் போது பொல்லாத சாத்தானானவன் விட மாட்டான். அவன் ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து நம்மளே கவ்வி கொள்ளுவான். அப்படி சூழ்நிலை நாம சிக்கி கொண்டிருக்கும் போது, நம்மளோட சூழ்நிலை பார்த்து கொண்டிருக்கும் போது ஜனங்கள் நம்மகிட்ட எல்லாம் என்ன சொல்லுவாருமா, இவன் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இவங்க எங்க இவங்க எழும்ப முடியும், இவங்களுடைய கதி முடிஞ்சது, பார்த்துட்டு இருக்கிறாங்க. எப்ப இவன் சாகுவான், எப்ப வரும் அப்படி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நிகழ்காலத்துல. அல்லேலூயா. ரொம்ப நேரம் ஆயிட்டே கொண்டே இருக்கிறது நிகழ்காலத்துல. வீக்கி கொண்டு சாவான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா நேரம் ஆற மேக ஆறக அது ஒன்றும் நடக்கவில்லை. அல்லேலூயா. ஒன்றும் நடக்கவில்லை. 28ஆம் அதிகாரம் 10வது வசனம் வாசிக்கலாமே.
அவர்கள் எங்களுக்கு அநேக மரியாதை செய்து நாங்கள் கப்பல் ஏறி போகிற போது எங்களுக்கு தேவையானவர்களை ஏற்றினார்கள்.
ஏற்றினார்கள்.
3 மாதம் சென்ற பின்பு அந்த தீவை மழைக்காலத்திலே தங்கியிருந்த மிதுனம் என்னும் அடையாளமறிய அலெக்சந்திரியா பட்டணத்துக்கு கப்பலிலே நாங்கள் அங்கு ஏறிக்கொண்டோம்.
ம் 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 போதும். பாருங்க, அவங்கள பார்த்து கொண்டிருக்க மனுஷனுங்க இவைக்கு என்று சாகுவான், இவன் முடிஞ்சு போச்சு கதைன்னு சொல்லி கொண்டு அந்த மனுஷங்களே அவர்களுக்கு தேவையானவர்கள் எல்லாவற்றையும் அவர்களுக்கு கப்பலை ஏற்றுறாங்க, நல்ல கனம் கொடுக்குறாங்க. இது காரணம் என்ன? பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்களே அவர்களுக்கு கனம் வைக்கிறாங்க. கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் பவுலுக்கு மாற்றவராக இருக்கிறார். நம்ம நடக்கிற நிகழ்காலத்துல பிரச்சனை போராட்டங்கள் மத்தியில நம்மளை பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்களே நமக்கு தேவையான கர்த்தர் சந்தித்தர வல்லவராக இருக்கிறார். அதுக்கு காரணம் என்ன பார்க்கலாமே. 28ஆம் அதிகாரம் அதனுடைய 5வது வசனம்.
அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறிப்போட்டு ஒரு தீங்கும் அடையாது.
அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாது இருந்தான். ஹல்லேலூயா. நம்மளை கவ்வி கொண்டிருக்கிற பிரச்சனைகள் போராட்டங்கள் எல்லாம் எப்படியாமா? ஆமென். ஹல்லேலூயா. பிரச்சனை போராட்டங்கள் என்ன நம்ம தீயில உதறி போற்றணும். கர்த்தர் நம்ம கொடுத்த அந்த அபிஷேகத்துல என்ன பண்ணுமா? உதறி போட்டு விட வேண்டும். அப்படி உதறி போட்டு விடும் போது நமக்கு எந்த தீங்கும் நமக்கு அணுகாது. அல்லேலூயா. நம்முடைய நிகழ்காலத்துக்கு ரொம்ப முக்கியமானது கர்த்தருடைய அபிஷேகம். அந்த அபிஷேகத்துல நுகங்கள் எல்லாம் நம்ம முறித்து போட முடியும். ஆமென். ஹல்லேலூயா. அடுத்ததா எதிர்காலத்தை பார்க்கலாமே. 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரம் அதனுடைய 1வது வசனம். இறந்த காலத்தை பார்த்தோம், நிகழ்காலத்தை பார்த்தோம். அடுத்தபடியாக எதிர்காலத்தை நம்ம பார்க்க போறோம். நமக்கு குறித்து இருக்கிற பயம், எதிர்காலத்தை குறித்த பயம் அநேகருக்கு இருக்கு. இது எப்படி நடக்கும், இது எப்படியாக வந்து சேருமா சேராத பயம் இருக்கிறது. அல்லேலூயா. 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரம் அதனுடைய 1வது வசனம் வாசிக்கலாமே.
அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
அப்போ எலிசா, கேளுங்கள், நாளை இந்நேரத்தில் சமாரியாவில்
நாளை இந்நேரத்தில் சமாரியாவில் ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
மா ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல் என்றார்.
அப்பொழுது ராஜாவுக்கு கைலாயம் கொடுக்கிற பிரதானி ஒருவன் தேவனுடைய மனுஷனுக்கு பிரயுத்தரமாக, இதோ, கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும்
அப்போ ராஜாவுக்கு கைலாயம் கொடுக்கிற பிரதானி ஒருவன் பிரேதமாக, இதோ, கர்த்தர் வானத்த மதகுகளை உண்டாக்கினாலும் இது நடக்குமோ என்றான்.
இப்படி நடக்குமா என்றார். அதற்கு அவன், நீ கண்களினாலே காண்பாய், ஆனாலும் அதை சாப்பிட மாட்டாய்.
அதுக்கு அவன், உன் கண்களினாலே நீ காண்பாய், ஆனாலும் சாப்பிட மாட்டாய் என்றான். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் சொல்லுகிறார், எதிர்காலம் நாளை, நாளைக்கு தினத்தை குறித்து நம்ம எத்தனை பேர் நம்ம கவலைப்பட்டிருக்கிறோம், நாளைக்கு என்ன பண்ணுமோ, நாளைக்கு என்ன செய்யப்படுமோ அப்படின்னு. ஆனா கர்த்தர் நாளை இந்த நேரத்துல உன் தேவைகள் சந்திக்கப்படும். விசுவாசிகள் அல்லேலூயா சொல்லாமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நாளை இந்த நேரத்தில் உன் தேவைகள் சந்திக்கப்படும். ஆமென். விசுவாசம் இல்லையா? உன் தேவைகள் சந்திக்கப்படும் கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்போ அங்க விசுவாசம் இல்லாம நாளைக்கு எப்படி நடக்கும்? உடனே ஆண்டவர் வானத்தை கிழிச்சு வானத்தை தரையில தந்து போட முடியுமா? செய்ய முடியுமா? இல்லையா? ஆபகூக் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வசனம்.
குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. அது பொய் சொல்லாது, தாமதிக்காது, தாமதிக்காமல் இல்லை.
படிங்க, நோட்டு படிங்க. ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
குறித்த காலத்துக்கு
குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது.
தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது. முடிவிலே அது விளங்கும்.
முடிவில் அது விளங்கும்.
அது பொய் சொல்லாது, தாமதித்தாலும் அது காத்திரு, அது நிச்சயமாய் வரும், தாமதிப்பதில்லை.
அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் அது காத்திரு, அது நிச்சயமா வரும், அது தாமதிப்பதில்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் உங்களுக்கு அநேகருக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அது வருவதற்கு தாமதமா இருந்திருக்கலாம். உங்கள் எதிர்காலத்தை குறித்து கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கலாம். அது வருஷம் வருஷமா இருக்கலாம், 6 மாசமா, 2 மாசம், ஒரு வாரமா இருக்கலாம். ஆனா நம்ம என்ன நினைப்போம்? ஃபியூச்சர்ல என்ன இன்னும் நடக்காம இருக்குது, கொடுத்த வார்த்தையை கொடுத்துட்டாரு, இன்னும் நடக்காம இருக்குது, தரிசனத்தை கொடுத்து நடக்காம இருக்குது நம்ம நினைச்சிருப்போம். அப்ப என்ன பண்ணுவோம்? பார்த்து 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 ஏங்கி போயிருப்போம். அப்போ எதிர்காலத்தை குறித்து நமக்கு பயம் உண்டாகிறது. ஹல்லேலூயா. எரேமியா 29ஆம் அதிகாரம் அதனுடைய 11வது வசனம். எரேமியா 29ஆம் அதிகாரம் அதனுடைய 11வது வசனம்.
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்கிறார்.
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவானவைகளே.
அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவானவைகளே. அல்லேலூயா. நீங்கள் நினைத்திருக்கிற நினைவுகள் ஃபர்ஸ்ட் படிங்களா?
நினைவுகள். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும்
பொறுமையா. நீங்கள் எதிர்பார்த்திருக்க முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உன் பேரில் நினைத்திருக்கிற போது நினைவுகளை அறிவேன்.
முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று.
அல்லேலூயா. நீங்கள் எதிர்காலத்துல நான் நினைத்திருக்கிற காரியம், எதிர்பார்த்திருக்கிற காரிய வழி நீங்க நினைச்சிருக்கிறீங்க. ஆனா கர்த்தர் சொல்றார், அது தீமைக்கு இல்ல, நன்மைக்கு ஏதுவாகவே. அல்லேலூயா. கர்த்தர் சொன்னா கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரம் அதனுடைய 16வது வசனம் பார்க்கலாமே. 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரம் அதனுடைய 16வது வசனம்.
கர்த்தர் சொல்லுகிறார், 16வது வசனம்.
அப்பொழுது ஜனங்கள் புறப்பட்டு
அப்போ ஜனங்கள் புறப்பட்டு
சீரியாவின் பாளையத்தை கொள்ளையிட்டார்கள்.
கொள்ளையிட்டார்கள்.
கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வாற்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்பட்டது.
கர்த்தரின் வார்த்தையின்படியே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும், வாற்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்பட்டது. அல்லேலூயா. கர்த்தர் அங்க முன்னே என்ன சொன்னாரு? 2 ராஜாக்கள் 7ஆம் 2ஆம் வசனத்தை பார்த்தோம். ஒரு சொன்னபடியே கர்த்தர் செய்து முடித்தார். அல்லேலூயா. மதகுகளை திருநாள் நடக்குமோ அப்படின்னு கேட்டவன் அதை பார்த்தான். ஆனால் சாப்பிடக்கூடிய பாக்கியம் அவனுக்கு கிடைக்கவில்லை. கர்த்தர் நமக்கு எதிர்காலத்தை கொடுத்துக்கிற வாக்குத்தத்தங்கள் கண்டிப்பாக அது நிறைவேறும். கர்த்தர் சொன்னபடியே அது நடந்து முடிந்தது. ஹல்லேலூயா. அப்போ எதிர்காலத்தை குறித்து நமக்கு பயம் ஒண்ணு ஒட்டி கொண்டுதான் இருக்கிறது. என்னதான் கர்த்தர் வார்த்தை கொடுத்தாலும் நமக்கு என்ன ஆகுதான்? பயம் உண்டாகிறது. இது நடக்குமா நடக்காதா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எரேமியா 33ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வசனம். எரேமியா 33ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வசனம்.
என்னை நோக்கி கூப்பிடு.
என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது
அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாத உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன்.
நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். அல்லேலூயா. உங்களுக்கு எதிர்காலத்தை குறித்து ஒரு பயம் இருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை வந்து இன்னும் நடக்கலை என்று சொல்லலாம். அல்லேலூயா. அது கர்த்தருடைய சமூகத்தை நீங்க என்னை நோக்கி கூப்பிடு, ஆண்டவரே எனக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்தீர் ஆண்டவரே. யாக்கோபு அப்படிதான் சொன்னான் கர்த்தர்ட்ட, நீ ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே கேட்டான். எல்லா தீங்குக்கு எல்லாவற்றுக்கும் விலக்கினவனே பாதுகாப்பா சொன்னீங்க அப்படின்னு கர்த்தர் சமூகத்துல ஒரே கேட்டான். உங்க வாக்குத்தத்தம் கர்த்தர் கொடுத்திருக்கிறார், நடக்கலையே, நம்ம எதிர்காலத்துல நடக்கலையே பயமா இருக்குதா உங்களுக்கு? இன்னும் வாக்குத்தத்தம் நிறைவேற பயமா இருக்குதா? எதிர்காலத்துக்கு கொடுத்து என்ன நடக்கலையே பயமா இருக்குதா? கர்த்தர் சொல்கிறார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன், பெரிய காரியங்களை எட்டாத காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். படிக்கலாமே உனக்கு.
என்னை நோக்கி கூப்பிடு.
என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாதது உனக்கு எட்டாததுமான பெரிய காரியம் உனக்கு அறிவிப்பேன். ஹல்லேலூயா. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில இறந்த காலமாக இருக்கலாம், எதிர்காலமா இருக்கலாம், நிகழ்காலமா இருக்கலாம். இந்த மூன்று விதமான கால் நடக்கிற எல்லா காரியங்களையும் மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் காலத்தையும் மாற்றுவர், சமயங்களையும் மாற்றுவர், அவர் நேரத்தையும் மாற்ற, உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் போல எல்லாத்தையும் மாற்ற வல்லவராக இருக்கிறார். எழுந்து நிற்போமா? கண்களை மூடுவோம்.